வணக்கம். ஓஷோவோட அஷ்டவக்ர மகாகீதை சொற்பொழிவு வரிசையில அவரோட 27வது ஆடியோ பதிவை வச்சு இன்னைக்கு நாம ஆழமா சில விஷயங்களை பார்க்க போறோம். இது ஒரு பயணம் பத்தி ஓஷோ பேசுறார். வெளியில நாம படுற போராட்டங்கள்ல ஆரம்பிச்சு மெதுவா நமக்குள்ள இருக்கிற அந்த அமைதியான மையத்துக்கு எப்படி போறதுங்கிற ஒரு பயணம். அந்த பயணத்தோட ஒவ்வொரு கட்டத்தையும் தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். நாம செய்யற செயல்கள் ஒரு பக்கம், ஆனா நம்ம மனசுக்குள்ள ஓடுற எண்ணங்களே நம்மள எப்படி ஒரு சங்கிலியால கட்டுதுன்னு ஆரம்பிக்கிறார்.
ஆமா, இது வழக்கமான ஆன்மீக பேச்சு மாதிரி இருக்காது. செயல், எண்ணம், சாட்சி நிலை, அப்புறம் நம்ம ரொம்ப புனிதமா நினைக்கிற இந்த விரதம் மாதிரியான விஷயங்கள் எல்லாம் ஓஷோ உடைச்சு அதுக்கு ஒரு புது அர்த்தம் கொடுக்கிறார். இது கொஞ்சம் புரட்சிகரமா இருக்கும், ஆனா ரொம்ப தெளிவான ஒரு பார்வையை நமக்கு கொடுக்கும்னு நம்புறேன்.
சரி, அப்போ முதல் பெரிய யோசனையே நம்மள ஒரு நிமிஷம் நிப்பாட்டி யோசிக்க வைக்குது. நாம என்ன நினைக்கிறோம், தப்பு செஞ்சாதான் தண்டனைன்னு. ஆனா ஓஷோ சொல்றார், உங்க மனசுக்குள்ளேயே ஒரு உடனடி நீதிமன்றம் இருக்கு, அதுக்கு வக்கீலே இல்லைன்னு. இது என்ன கணக்கு?
ரொம்ப அருமையான கேள்வி. ஓஷோ அபராதம் அப்புறம் பாவம், இது ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை ரொம்ப அழகா விளக்குறார். நீங்க ஒரு திருட செஞ்சிட்டா அது இந்த சமூகத்தோட சட்டப்படி ஒரு அபராதம்.
ஆமா, போலீஸ் பிடிக்கும், கோர்ட்ல கேஸ் நடக்கும்.
ஆமா, தண்டனை கிடைக்கலாம். ஆனா ஒரு நல்ல வக்கீல் இருந்தா நீங்க தப்பிக்க கூட வாய்ப்பு இருக்கு. ஆனா திருடணும்னு உங்க மனசுல அந்த எண்ணம் உதயமாகிற கணமே அது பாவமாகிடுது. இது கடவுளோட சட்டம் இல்லனா இயற்கையோட சட்டம்னு கூட சொல்லலாம்.
ஓ, புரியுது. அதாவது வெளியுலக நீதிமன்றம் செயலை மட்டும்தான் பாக்குது, ஆனா இந்த உள்மன நீதிமன்றம் எண்ணத்தையே பிடிச்சிடுதுன்னு சொல்றீங்க.
மிக சரியா. அந்த எண்ணம் வந்த உடனேயே அதோட விளைவு உங்களுக்குள்ள தொடங்கிடுது. நீங்க கோபத்தை வெளிப்படுத்தினாலும் சரி, அடக்கிக்கிட்டாலும் சரி, அந்த எண்ணம் வந்த அடுத்த நொடி உங்க உடம்புல ரசாயன மாற்றங்கள் நடக்குது, உங்க மனசுல ஒரு வடு விழுந்துடுது.
இதுக்கு வக்கீலும் கிடையாது, அப்பீலும் கிடையாது.
கிடையாது. நெருப்புல கை வச்சா அடுத்த பிரிவுல சுடுன்னு யாரும் சொல்றதில்ல, வச்ச உடனே சுடும். அது போலதான் இதுவும்.
இதுவே ரொம்ப ஆழமான சிந்தனையா இருக்கு. சரி, இப்போ இந்த எண்ண அலைகள், உணர்ச்சிகள் நம்மள போட்டு தாக்குது. சுகம் வந்தா சந்தோஷம், துக்கம் வந்தா சோகம்னு ஒரு ராட்டினத்துல சுத்திட்டே இருக்கும். மகாவீரர், புத்தர் மாதிரி பெரிய ஞானிகளுக்கே நோய் மரணம் இருந்திருக்கு. அப்போ இந்த இருமைகளை, இந்த ஏற்ற இறக்கங்களை அமைதிப்படுத்தவே முடியாதா?
ஓஷோ சொல்ற ரொம்ப முக்கியமான கருத்து இதுதான். அதை அமைதிப்படுத்த முயற்சிக்காதீங்க.
முயற்சிக்க கூடாதா?
ஆமா, ஏன்னா அது நடக்கவே நடக்காது. வாழ்க்கைங்கிறதே சுகம், துக்கம், பகல், இரவு, பிறப்பு, இறப்புங்கிற இரண்டு கால்கள்ல தான் நடக்குது. ஒரு காலை வெட்டிட்டா வாழ்க்கை நின்னுடும். மூச்சு உள்ள போனா வெளியே வந்தே ஆகணும். அது மாதிரி தான் இதுவும்.
அப்போ இதை எதிர்த்து போராடுறது
கடல்ல இருக்கிற அலைகளை கையால நிறுத்த முயற்சி பண்ற மாதிரி. அது இன்னும் பெரிய அலசலத்தான் கொடுக்கும், அமைதியை கொடுக்காது.
ஓகே, அப்போ சாட்சியா இருன்னு சொல்றது கேட்க நல்லா இருக்கு. ஆனா உண்மையிலே மனசு கொதிக்கும் போது, ஒருத்தர் நம்மள அவமானப்படுத்தும் போது, நான் இத வேடிக்கை பாக்குறேன்னு சொல்றது ஒரு விதமான தப்பித்தல் மாதிரி இல்லையா? அந்த உணர்வை மதிக்காம அதை அடக்குற மாதிரி ஆகாதா?
அருமையான சந்தேகம். நிறைய பேர் இப்படிதான் தப்பா புரிஞ்சுக்கிறாங்க. ஓஷோ சொல்ற சாட்சி நிலைங்கிறது அடக்குமுறையில்ல, தப்பித்தலும் இல்ல. அது ஆழத்துக்கு போறது. கடலோட மேற்பரப்புல எவ்ளோ பெரிய புயல் அடிச்சாலும், அலைகள் பொங்கினாலும், சில நூறு அடிகள் ஆழத்துல கடல் முழுமையான அமைதியில தான் இருக்கும், பாதிக்கப்படாது. அதுபோல உங்க உடம்புக்கும் மனசுக்கும் பசி, கோபம், காமம், துக்கம்னு பல அலைகள் வரும் போகும். அது அதோட இயல்பு. ஆனா நீங்க அது இல்ல, நீங்க அந்த ஆழம்.
என் உடலுக்கு பசிக்குது, எனக்கு இல்ல.
இந்த கோபம் என் மனதில் ஓடும் ஒரு அலை, ஆனா அது நான் இல்ல.
இப்படி விலகி நின்னு கவனிக்கிறது.
சரியா சொன்னீங்க. அடக்குனா அது உள்ளுக்குள்ள வெடிக்கும். கவனிச்சா அது தானா கரைஞ்சிரும்.
இந்த உதாசீனம்ங்கிற வார்த்தைய ஓஷோ உடைக்கிற விதம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நாம எப்பவும் உதாசீனம்னா ஒரு நெகட்டிவ் வார்த்தையா, ஒரு சோகமான மனநிலையா பாக்குறோம். ஆனா அவர் அத உள் பிளஸ் ஆசனம், அதாவது உனக்குள்ளேயே உட்கார்ந்து கொள்னு சொல்றப்போ அதோட அர்த்தமே தலைகீழா மாறிடுது.
ஆமா, அதுதான் உண்மையான அர்த்தம். வெளியில என்ன நடந்தாலும் உங்களுக்குள்ள இருக்கிற உங்க மையத்துல, உங்க ஆசனத்துல நீங்க அமர்ந்திருந்தா எதுவும் உங்களை பாதிக்காது. இதுக்கு ஓஷோ சொல்ற அந்த ஜென் குருவோட கதை ஒரு அருமையான உதாரணம்.
விட்டு வெளியே ஓட அந்த குரு மட்டும் கண்ணை மூடி தியானத்துல உட்கார்ந்திருந்தாருன்னு சொல்வாரு.
அதேதான். பூகம்பம் நின்னதும் சீடர்கள் திரும்பி வந்து, குருவே நீங்க ஏன் ஓடலன்னு கேக்குறாங்க. அதுக்கு அவர் சொல்றார், பூகம்பம் வந்ததும் நீங்க எல்லோரும் வெளியே ஓடுனீங்க, ஆனா வெளியேயும் பூகம்பம் தான், நான் எனக்குள்ள ஓடுனேன்.
அங்கே எந்த பூகம்பமும் நுழைய முடியாது.
ஆமா, உடம்பு நடுங்கலாம், மனசு பயப்படலாம், ஆனா அந்த ஆழமான மையத்தில் இருக்கிற சாட்சி அதை அமைதியா பார்த்துட்டு இருக்கோம். அதுதான் உள்ள ஆசனத்தில் அமர்வது.
அதாவது வெளியில நிலநடுக்கம்னா நாம உள்ளக்குள்ள ஓடி ஒளிஞ்சுக்கணும்னு சொல்றாரு. இது சூப்பரா இருக்கு. சரி, கோபம், துக்கம் மாதிரி உணர்ச்சிகளை எதிர்த்து போராடாம சாட்சியா பார்க்கணும்னு சொல்றீங்க. இதே லாஜிக் படி ஒரு கெட்ட பழக்கத்தை விடணும்னாலும் அதை எதிர்த்து விரதம் எடுக்கிறதுக்கு பதிலா அதையும் ஒரு சாட்சியா பார்க்கணுமா? இதுதான் அந்த விரதமற்ற நிலைங்கிற புரட்சிகரமான கருத்தா?
மிகச் சரியா இணைச்சிங்க. அதுதான் அடுத்தபடி. ஓஷோ அவ்ரதி என்ற வார்த்தையை அறிமுகப்படுத்துறார். அவ்ரதின்னா விரதம் இல்லாதவன். ஒருத்தர் நான் இனி திருட மாட்டேன்னு விரதம் எடுக்கிறான்னு வச்சுக்குவோம். அவர் என்ன பண்றார்? திருட்டுங்கிற ஆசைக்கு எதிரா தன்னோட அகங்காரத்தை ஒரு சுவரா எழுப்பி நிறுத்துறார்.
இருங்க, இது கொஞ்சம் குழப்பமா இருக்கு. அப்போ ஒழுக்கமா இருக்கணும், கெட்ட பழக்கத்தை விடணும்னு முயற்சி பண்றதே தப்பா? சுய கட்டுப்பாடு, நியூ இயர் ரெசல்யூஷன்ஸ் எல்லாமே அகங்காரத்தோட விளையாட்டா?
ஓஷோ பார்வையில ஆமா. ஏன்னா அந்த விரதம் ஒரு உள்நாட்டு போரை உருவாக்குது. ஒரு பக்கம் திருடணுங்கிற ஆசை இழுக்கும், இன்னொரு பக்கம் நான் விரதம் எடுத்தவன், நான் ஒரு தியாகிங்கிற அகங்காரம் தடுக்கும். இதுல அமைதியே இருக்காது.
சமூகம் அவரை பாராட்டலாம்.
ஆனா உள்ளுக்குள்ள அந்த ஆசை எரிஞ்சுக்கிட்டே தான் இருக்கும். இது உண்மையான மாற்றம் இல்ல, இது வெறும் அடக்குமுறை.
அப்போ உண்மையான மாற்றம் எப்படிதான் வரும்? விடணும்னு நினைக்கிற ஒரு பழக்கத்தை எப்படி விடுறது?
ஓஷோ சொல்றார், ஞானம்தான் உண்மையான தியாகம். புரிதல் மூலமா தான் மாற்றம் வரணும், போராட்டத்தினால இல்ல. ஒரு விஷயம் குப்பை, அது எனக்கு தேவையில்லைன்னு உங்களுக்கு முழுசா புரிஞ்சிட்டா அதை விடுறதுக்கு நீங்க சத்தியமோ விரதமோ செய்ய தேவையில்லை.
அது தானா போயிடும்.
ஆமா, அது தானா உங்களை விட்டு போயிடும். ஒரு குழந்தை நெருப்பு தொடுது, சுட்டதும் அதுக்கு ஒரு புரிதல் வந்துடுது. அதுக்கப்புறம் நான் நெருப்பு தொடமாட்டேன்னு அது விரதம் எடுக்க வேண்டிய அவசியமே இல்ல. அந்த ஞானமே போதும். அகங்காரத்தால வர மாற்றம் போலியானது, ஞானத்தால வர மாற்றம் தான் நிரந்தரமானது.
இது ரொம்ப சக்தி வாய்ந்த பார்வை. அப்போ இந்த புரிதல் வந்தா உலகத்தையே விட்டுணுமா? ஏன்னா உலகத்தை விடணும் தானே பலரும் சொல்றாங்க. ஆனா ஓஷோ வாசனை தான் சம்சாரம், அதனால உலகத்தை இல்ல வாசனைய விடுன்னு சொல்றார். வாசனைனா என்ன?
இதுதான் அந்த சொற்பொழிவோட உச்சக்கட்டம். நீங்க உலகத்தை விட்டுட்டு இமயமலைக்கு போனாலும் உங்க ஆசைகளும், அதாவது வாசனையும் உங்க கூடவே வரும். அங்கே ஒரு ஆசிரமத்தை உருவாக்கணும், எனக்கு சீடர்கள் வேணும்னு ஒரு புது உலகத்தை அது உருவாக்கிடும்.
அப்போ வாசனை என்ன?
ரொம்ப எளிமையானது. நான் இப்போ இருக்கிற மாதிரி இல்லாம வேற மாதிரி இருக்கணும், வேற ஒன்றை பெறணுங்கிற எண்ணம் தான் வாசனை.
அப்போ நீங்க சொல்றது, நான் இந்த வேலையில ப்ரமோஷன் வாங்கணும், இன்னும் கொஞ்சம் ஃபிட் ஆகணும், என் பசங்க நல்லா படிக்கணும், இந்த மாதிரி நாம நல்லதா நினைக்கிற ஆசைகள் கூட ஒரு வகையில சம்சாரம் தானா?
ஓஷோ பார்வையில அதுவும் ஒரு பிணைப்பு தான். ஏன்னா அது எல்லாமே இருக்கும் நிலை போதாது என்ற மனநிலையிலிருந்து தான் வருது. நான் பணக்காரன் ஆகணும், நான் ஞானி ஆகணும், எனக்கு சொர்க்கம் கிடைக்கணும், இந்த எல்லா எண்ணமும் வாசனை தான். ஏன்னா அது உங்களை இந்த கணத்திலிருந்து எதிர்காலத்துக்கு இழுத்துட்டு போகுது.
அப்போ அந்த எண்ணத்தை விட்டா போதும், உலகத்துல எங்க வேணாலும் இருக்கலாம்னு சொல்றீங்களா? அரண்மனையில இருந்தாலும் சன்னியாசியா இருக்க முடியுமா?
நிச்சயமா. இருக்கும் நிலை போதும் என்ற திருப்தி உங்களுக்குள்ள வந்துட்டா வாசனை அழிந்துவிடும். வாசனை அழிந்தால் சம்சாரம் அழிந்துவிடும். அதுக்கப்புறம் நீங்க அரண்மனையில இருந்தாலும் சரி, குடிசையில இருந்தாலும் சரி, நீங்க ஒரு தியாகி தான்.
இத விளக்கதான் ஓஷோ அந்த அரசனும் பக்ரியும் கதைய சொல்றாரு இல்லையா?
ஆமா, பக்ரி அரண்மனைக்கு வந்து பல மாதங்கள் அரசனை போலவே வாழ்றார். அரசனுக்கு சந்தேகம் வருது, இவருக்கும் எனக்கும் என்ன வித்தியாசம்னு.
ஆமா. அப்போ ஒரு நாள் பக்ரி வா போகலான்னு சொல்லி அரசனை எல்லையை தாண்டி கூட்டிட்டு போயிடுறார். அரசும் அப்பதான் பதறான், என் ராஜ்யம், மனைவி, மக்கள்னு கேக்குறான்.
அப்போ பக்ரி சொல்றார், இதுதான் நமக்குள் இருக்கும் வித்தியாசம். நான் அரண்மனைக்குள் இருந்தேன், ஆனால் அதை ஒரு நொடியில் முழுசா விட்டுட்டு வந்தேன். அது என் மனசுல இல்ல.
ஆனா நீ அரண்மனையை விட்டு வந்த பிறகும் உன்னோட மனசுல ராஜ்யம், மனைவி, மக்கள்னு எல்லாவற்றையும் சுமந்து வருகிறாய்.
யார் உண்மையான தியாகி?
உலகத்தில் இருந்து கொண்டே அதை மனதால் சுமக்காமல் இருப்பவன்தான் உண்மையான தியாகி.
ரொம்ப ஆழமான உரையாடல் இது. அப்போ ஓஷோவோட இந்த சொற்பொழிவோட சாராம்சம் என்னன்னா, நம்ம எண்ணங்களோடும் உணர்வுகளோடும் சண்டை போடுறத விட்டுட்டு அத ஒரு சாட்சியா நின்னு கவனிக்கணும்.
சரி.
விரதங்கள் மூலமா அகங்காரத்தை வளர்க்காம புரிதல் மூலமா இயல்பா மாறணும். கடைசியா ஆசைகளை விட்டா போதும், உலகத்தை விட்டு ஓட தேவையில்ல.
ஆமா, உண்மையான குரு வெளியே இல்ல, உங்களுக்குள்ளதான் இருக்கார். உங்களை நீங்களே கவனிச்சு இருக்கிறத அப்படியே ஏத்துக்கிட்டாலே போதும். யதா ததா ஸ்திதி, அதாவது எப்படி இருக்கோ அப்படியே இருக்கட்டும் என்ற மனநிலைதான் உண்மையான ஞானம்.
எதையும் மாற்ற நினைக்காம, எதையும் அடைய துடிக்காம இந்த கணத்தில் முழுமையாக இருப்பதுதான் விடுதலை.
அதேதான்.
இந்த உரையாடலை முடிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்காக ஒரு சிந்தனை. ஆசைய விட்டா நீங்க எங்க வேணாலும் இருக்கலாம், எதுவா வேணாலும் இருக்கலாம்னு ஓஷோ சொல்றார். அது ஒரு முழுமையான சுதந்திரம். இந்த கணம் அந்த சுதந்திரத்தை நோக்கி ஒரு சின்ன அடி எடுத்து வைக்க நீங்க முதல்ல விட வேண்டிய ஒரே ஒரு ஆசை, அல்லது நான் இப்படிதான் இருக்கணும், என் வாழ்க்கை இப்படிதான் இருக்கணும் என்ற ஒரு பிடிவாதம் என்னவா இருக்கும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.